பாஜகவினர்களுக்கு மோடி கொடுத்த டாஸ்க், ஊடகங்களில் வெளியான தகவல். அப்படி அவர் என்ன டாஸ்க் கொடுத்தாரு வாங்க பார்ப்போம். மோடி செப்டம்பர் மாசம் முதல் வீக்ல, அதாவது 2ஆம் தேதி 3ஆம் தேதி பாஜகல உள்ள எம்பி, எம்எல்ஏ, முதலமைச்சர் எல்லாருக்குமே ஒரு தகவலை சொல்லி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அது என்ன டாஸ்க்னா, நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ள பாஜகல 1 கோடி மெம்பர்ஸ் வந்து ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது 1 கோடி பாஜக உறுப்பினர்களா சேர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. இது வந்து எல்லா மாநிலங்களையும் பாஜக ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களையும் முதலமைச்சர், எம்பி, எம்எல்ஏ எல்லாருமே இந்த பணியை செஞ்சாகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க நிலையில சமீபத்துல ஊடகங்கள்ல ஒரு செய்தி கசிஞ்சிச்சு. அது என்னன்னா, மோடி அவர்கள் எதிர்பார்த்ததோ 1 கோடி உறுப்பினர் சேரணுங்கிறது. ஆனா இப்ப வந்திருக்க தகவல் என்னன்னா, வெறும் 30 லட்சத்துக்கு குறைவான உறுப்பினர்கள் தான் பாஜக சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து 3வது முறையா இந்தியால பாஜக அரசு தான் இருக்காங்க. ஊடகங்கள் அவங்க கண்ட்ரோல், உச்ச நீதிமன்றம் அவங்க கண்ட்ரோல். அப்படி இருந்துமே பொதுமக்கள் ஏன் வந்து சேர மாட்டேங்கிறாங்க? இதுக்கான விடை வந்து பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆனா பாஜகவுக்கு தெரியலையா? இப்ப சொல்ல போனா பாஜகவோட சப்போர்ட் அதிகமா இருக்க மாநிலமான மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அஸ்ஸாம், குஜராத் இங்கெல்லாம் பாஜக ஆளுமையா உள்ளது. அங்கேயே பாத்தீங்கன்னா பாஜக வந்து சேர மாட்டேங்கிறாங்க. பொதுமக்கள் ஆர்வம் இல்லாம இருக்காங்க, விருப்பம் இல்லாம இருக்காங்க, பாஜக சேர மாட்டேங்கிறாங்க. இத்தனைக்கும் பாஜகவோட தாக்கம் அங்கதான் அதிகம். அங்க உள்ள மக்கள் தான் அதிகமா பாஜக விரும்புவாங்க. அவங்களே இப்ப வந்து பாஜக சேர மாட்டாங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா உத்தரப்பிரதேச சிஎம் வந்து யோகி அவர் வந்து அவங்க எம்பி எம்எல்ஏ போய் கேட்டிருக்காரு, ஏன் இன்னும் நீங்க சேர்க்காம இருக்கீங்க, அந்த அளவுக்கு என்ன சேரலன்னு. அதுக்கு அவங்க எல்லாம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பொதுமக்கள் எங்க கிட்ட கேட்கறாங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, விலைவாசி அதிகம், வேலை வாய்ப்பின்மை, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்க நிலையில நாங்க ஏன் வந்து பாஜக சேரணும், எங்களுக்கு அதுல என்ன நன்மை இருக்கு, இதுல டாக்ஸ் எல்லாமே அதிகம், அப்படி இருக்கப்ப நாங்க ஏன் சேரணும்னு கேட்கறாங்க. எதை வச்சுக்கிட்டு நாங்க போய் பொதுமக்கள்கிட்ட கேட்கறது எம்பி எம்எல்ஏ யோகி அவர்களை பார்த்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பாஜக உள்ள தலைவர்களும் சும்மா இருக்காங்களா? பிரச்சாரமா போய் சர்ச்சையா பேசி பாஜகவுக்கு பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லணும் நம்ம. ஜார்க்கண்ட்ல கூட ஹேமந்த் விஸ்வ சர்மா அவர் வந்து வெட்டி சாய்ப்பேன், வெட்டி சரிச்சிருவேன், அது மாதிரிலாம் பிரச்சாரத்துல பேசி அது சர்ச்சையாச்சு. அதை தொடர்ந்து அமித்ஷா அவர்களும் என்ன சொன்னாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது மாதிரி யார் யாரெல்லாம் பெண்கள்கிட்ட தப்பா நடக்கிறாங்களோ அவங்களாம் தூக்குல போடணும், அது மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப மத்தியில இருக்கிறது யாரோட அரசு? பாஜக அரசு. அவங்க பாலியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு கடுமையான தண்டனைகள் கொண்டு வர வேணும்னு பொதுமக்கள் பல பல வருடங்களா கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க, கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கும் எந்த ஒரு விஷயமும் நடக்கல பாஜக தரப்புல. அப்படி இருக்கப்ப பொதுமக்கள் எப்படி சேருவாங்க பாஜகல? அதே மாதிரி மேற்கு வங்கத்துல கபீர் சிங் அவருமே முஸ்லிம்களை வெட்டுவன்னு சொல்லியிருந்தாரு.
அதுவுமே ரொம்ப சர்ச்சையாச்சு அந்த டயத்துல. அதை தொடர்ந்து பல பிரச்சனைகள் நடந்துச்சு. அசாம்ல நடந்த அந்த என்கவுண்டர், போலி என்கவுண்டர்னு சொல்லப்பட்டுச்சு. 171 பேர் என்கவுண்டர் பண்ணாங்க. அதுலயுமே அதிக முஸ்லீம்களா தாக்குனாங்க. அப்படி இருக்க நிலையில பொதுமக்கள் எப்படி பாஜக உறுப்பினர் சேருவாங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Stay tuned with David.